அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமான விடுவிக்க மகாவிஷ்ணு நந்திதேவரை அழைச்சுக்கிட்டு பூலோகத்துக்கு வராரு. பூலோகத்துக்கு வந்தவங்க தெருக்கூத்து ஆடுபவர்கள் போல வேஷமிட்டு கஜமுகாசுரன் முன்பு ஆடுறாங்க. அவங்களோட ஆட்டத்துல மயங்கின கஜமுகாசுரனும், உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள், நான் தருகிறேன். உங்களுடைய ஆட்டத்தை கண்டு நான் மயங்கி விட்டேன். அதற்காக நான் உங்களுக்கு அளிக்கும் பரிசுதான் இது. உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகிறேன்னு வாக்கு கொடுத்துடுறாரு. இதை கேட்டு சந்தோஷப்பட்ட மகாவிஷ்ணுவும் நந்திதேவரும் உடனே உங்களுடைய வயிற்றுல லிங்க ரூபத்துல இருக்க சிவபெருமான விடுவிச்சு கொடுங்க கேக்குறாங்க. இதை கேட்ட அசுரனோ சிவபெருமானையே தன்னுடைய வயிற்றுக்குள் அடக்கிய ஆணவத்தை அழித்து சிவபெருமானை அந்த நிமிடமே விடுவித்தான். வெளிவந்த சிவபெருமானை வணங்கி அவரிடம் மன்னிப்பு கேட்டு, இறைவா, என்னை மன்னித்து விடுங்கள். இந்த உலகம் உள்ள வரையில் என்னுடைய பெயர் நிலைத்திருக்க அருள் புரியுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்ட சிவபெருமானும் மகிழ்ந்து, கவலைப்படாதே, உன்னுடைய தவறை மன்னித்து விட்டேன். இந்த உலகம் உள்ள வரையில் உன் பெயர் நிலைத்திருக்கும்னு சொல்லி அவனோட கர்வத்தை அழிச்சதுக்கான அடையாளமா அவனுடைய தலையை கொய்துட்டு கைலாயத்துக்கு திரும்புறாரு. இந்த கதைகளை கேட்கிற நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரலாம். சிவபெருமான் எல்லாம் அறிஞ்சவர் தானே, நடந்த விஷயம், நடந்துட்டு இருக்க விஷயம், நடக்க போற விஷயம்னு எல்லாம் தெரிஞ்சவர் தானே சிவபெருமான். அப்படி இருக்கும்போது பின்னால இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சு ஏன் அசுரர்களுக்கு அவர் இப்படி வரங்களை கொடுக்கணும்? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் வரும். அதற்கான காரணம் என்ன தெரியுமா? இறைவன் முன்பு நாம் எல்லோரும் சமம். தேவர்களோ அசுரர்களோ அது முக்கியம் இல்லை. இறைவனுக்கு தேவையானது மன தூய்மையான பக்தி. அந்த மாதிரி தன்னலம் இல்லாம இறைவனை நோக்கி செலுத்தப்படுகிற தூய்மையான பக்திக்கு தான் அவர் அடிமையே தவிர மற்ற எதுக்குமே இல்லை. இதை தான் பயன்படுத்திக்கிட்டு அசுரர்கள் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து வரம் வாங்குறாங்க. அசுரர்களுக்கே சிவபெருமான் இறங்கி வந்தாருன்னா நம்மளை போல மக்கள் சிவபெருமானை நோக்கி தூய்மையான பக்தி செலுத்தி நமக்கு வேண்டியதையெல்லாம் வாங்கிக்கலாம் இல்லையா? கைலாயத்தை நோக்கி சென்ற சிவபெருமான் பார்வதியை சந்திச்சாரா? அதுக்கப்புறம் என்ன நடந்தது? கதை தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.